மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெயில் நம்ம வந்து பல மூலிகைகளை போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம். அது என்னென்ன மூலிகை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. முதல் செம்பருத்தி இலைங்க, இது செம்பருத்தி இலை. அடுத்தது வந்து கருவேப்பிலை, நாட்டு கருவேப்பிலை. அதுக்கு அடுத்தது கீழாநெல்லி. அதுக்கு அடுத்தது கருஞ்சீரகம். அதுக்கடுத்தது மருதாணி இலை. அதுக்கடுத்தது முடக்கட்டான் இலை. அதுக்கடுத்தது புல்லுருவி. அதுக்கடுத்தது கூந்தல் கொடி, கூந்தல் கொடி. அதுக்கடுத்தது அவுரி இலைங்க. அவுரி இலையில சேர்க்கணும். அப்போ தான் முடி முடி வந்து நல்லா கருமையாக வரும். நல்லா கருப்பு அருமையாக இயற்கையாகவே நம்மளுக்கு முடி நல்லா வளர்ச்சி கொடுக்கும், கருமை கொடுக்கும். அடுத்தது கரும்பூலான், அது பழத்தாடவே இருக்குது. பழம், பூவு, காய் எல்லாம் பாருங்க தாங்க பழம். இந்த பழத்தாடவே கொண்டாந்துருக்கோம். இது நல்லா முடிக்கு கருமையை கொடுக்கும். நம்ம இதை தொடர்ந்து தேய்ச்சி வர இயற்கையாகவே நரமுடியெல்லாம் நீங்கி கருமை கருமை திரும்பும். அடுத்தது நெல்லிக்காய்ங்க. அடுத்தது மலை வேம்பு. இந்த இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பொடுகுக்கு ஒரு ஏற்ற இது ஒரு தலைங்க இது மலை வேம்பு. அடுத்ததுங்க கரிசாலை. இது மஞ்சள் கரிசாலை, வெள்ளை கரிசாலை ரெண்டுமே இருக்குதுங்க இதில். இது டோட்டலாக மொத்தம் பதிமூணு பொருளுங்க. இந்த பதிமூணு பொருளையும் வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட போகிறதில்ல. இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேட்டிங்கன்னா, அப்படியே வந்து இதை சாந்து மாதிரிக்கு ஆட்டி இதை அப்படியே நெல்லிக்காய் அளவில் அப்படியே வச்சு காய வச்சு இது எண்ணெய்க்கு நல்லா ஓரளவுக்கு கொதிக்கிற பதம் இது பண்ணி இதை வந்து உள்ளே போட்டு நாங்கள் அதை ஆட்டி அடுத்த பதிவில் உங்களுக்கு அதை காமிக்கிறோம். இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டி ஒரு மசாலா நாங்கள் எடுத்து காய வைக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே போட்டோம் அப்படின்னா எண்ணெயில் வந்து இதெல்லாம் பொரிஞ்சு போயிடுதுங்க. இதனுடைய தேவையான சத்துக்கள் வந்து அந்த எண்ணெயில் இறங்குறதில்ல. அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்டி நாம் நெவ்வில்ல காய வச்சு நம்ம அந்த அந்த ஈரத்தன்மை சுத்தமாக போன பின்னாடி நம்ம எண்ணெயில் போடுறப்போ இதனுடைய முழு சக்தியும் அப்படியே எண்ணெய்க்குள்ளே இறங்குதுங்க. எண்ணெய் வேஸ்ட் ஆகிறதில்ல, எண்ணெய் கெட்டு போகாது. ஏன்னா இந்த ஈரத்தன்மை இருந்தால் தான் எண்ணெய் கெட்டு போகும். அதனால் முன்கூட்டியே ஆட்டி நாங்கள் நெவ்வில்ல நல்லா காய வச்சுருவோம், நெவ்வில்லையே காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் நாம் எண்ணெயில் போட போகிறோம். நம்ம சாந்து ஆட்டி உங்களுக்கு காய வைக்கிறது ஒரு இதை போடுறோம், இல்லை காய வச்சு உங்களுக்கு எண்ணெயில் போடுறப்ப இதை எப்படி காட்டுறோம், நீங்களே பாருங்கள். அந்த எண்ணெய் என்ன கலராக மாறுதுன்னு நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உண்மையாலுமே அருமையாக முடி கருப்பாகும். இயற்கையாக உங்களுக்கு முடி நல்லா கருமையாக வளரும், நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும், கருமையும் கொடுக்கும். தலைக்கு தலைக்கு வந்து குளிர்ச்சியும் கொடுக்கும், பொடுகு தொல்லையும் இருக்காது, முடி கொட்டுறதும் இருக்காது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.